நாற்பதுக்கும் நாற்பது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் எம்பிக்களாக பதவி ஏற்றோடனே அந்த ஓத்து எடுத்த பிறகு புது புது கோஷங்களை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அதில் வந்து சில பேர் உதயநிதியையும், சில பேர் ஸ்டாலினையும், சில கே என் நேரு, ஏவா வேலு பேர்லாம் சொன்னாங்க. அது ஏன் கனிமொழியும் தமிழச்சியும் அந்த பேர்லாம் சொல்லலைங்கிற ஒரு பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தா கூட, திரும்ப சொல்கிறது இது வந்து பெரியார்மா, நீங்கள் வந்து ஜாதியெல்லாம் ஒழிச்சாச்சு அப்படின்னாங்க. ஆனால் விக்கிரவாண்டி தேர்தல் வரப்போகிறது, இடைத்தேர்தல். அதில் திருத்தணி எம்எல்ஏ, திமுக திருத்தணி எம்எல்ஏ இங்கே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொல்லி இவங்க தான் இங்கே ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அந்த ஜாதிக்கு தான் என்னென்னலாம் தான் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் என்னென்னலாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு பெரிய பட்டியல் போட்டிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஜாதியை ஒழிக்க வந்த கட்சி இந்த திராவிட இயக்கம். அதுவும் இந்த சுப வீரபாண்டியன் மாதிரி இந்த திருமணம் கடந்த உறவுக்கெல்லாம் பேசுகிற பயலுவருக்கானு பாருங்க, இந்த தரதல பிரசன்னா, சுப வீரபாண்டியன், எனக்கு ஸ்டாலின் பேசுகிறது கூட என்னால் வந்து ஓரளவுக்கு சகிச்சிக்க முடியுது. இவனுங்கெல்லாம் பேசினானுங்கன்னா இவனுங்க வந்து ஒரு ஒரு தப்பான ஒரு கேஸை பிளேட்டண்ட்டாக இவனுங்க பொய் சொல்கிறானுங்க, அராஜகமாக பேசுகிறானுங்கிறது இது இதுக்கு ஒரு உதாரணம். இப்போ இந்த திராவிட நூறில் அந்த ஆள் பேசுவானாங்கிறத பார்க்கணும். அந்த திருமணம் கடந்த உறவுன்னு ஒரு புது வார்த்தையை கள்ளக்காதலுக்கு சொன்னானே அந்த ஆள் சொல்கிறானான்னு பார்க்கணும்.
ம்
ஏன்னா ஜாதியை பெரியார் ஒழிச்சிட்டாரு அப்படிங்கும்போது இந்த ஆள் வந்து என்ன சொல்கிறாரு, எங்கள் அப்பா ஒரு வன்னியர், கிருஷ்ணசாமி ரெட்டியார், அதில் என்ன உடையார், நயினார், ரெட்டியார் அந்த பட்டங்கள் இருக்குது. அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, அவரே வந்து முப்பது ஏக்கர் நிலம் வாங்கி இது வன்னியர்களுக்காகவே இது பண்ணுது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொது சேவை செய்கிறத கூட நான் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அங்கே கூட இவங்களால் இவங்களுடைய சொந்த செல்வாக்கில் ஜெயிக்க முடியாமல் இந்த காங்கிரஸ் கட்சியில் கிருஷ்ணசாமி இருக்கார்ல, அவரோட சம்பந்தி டாக்டர் ஐயா, அதாவது இவர் என்ன சொல்ல வர்றாரு, நானும் டாக்டர் ஐயாக்கு ராமதாஸ் ஐயாக்கு உறவுக்காரன், அவருக்கு ஓட்டு போட்டாலும் ஒன்று தான்.
எங்களுக்கு ஓட்டு போட்டாலும் அவங்களுக்கு ஓட்டு போட்டாலும் ஒன்று தான்.
கருணாநிதி சொன்னார் தெரியுமா, எனக்கு ஓட்டு போடுங்க, ஒருவேளை எம்ஜிஆர் உயிரோட வந்துட்டார்னா நான் அவருக்கு சிஎம் பதவியை விட்டு கொடுத்துட்றேன். அந்த கதையாக தான் ஒரு கேடு கட்டத்தனம், இவங்க ஜாதியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறது. இவர் வந்து ஓப்பனாகவே நான் உங்கள் சொந்தம் தாங்க, நான் அதாவது நானும் வன்னியர் தான் அப்படின்னு கடைசியில் அந்த அஞ்சரை நிமிஷம் வீடியோவில் அதை சொல்கிறாரு. ஒன்று, இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி எங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எங்கே போய் நிற்கிதுன்னா, நீங்கள் கவுடாவா வெக்கமே இல்லாமல் தலையே அப்படி இருந்ததுன்னா வால் எப்படி இருக்கும்? நீங்கள் கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்கள். இந்த இதே தேர்தலில் நிற்கக்கூடிய அன்புமணி ராமதாஸுக்கு போய் பிஜேபியிலேருந்து ஒரு ஆள் இந்த மாதிரி அங்கே அந்த அந்த ராமதாஸ் இன்னொரு சி ராமதாஸுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது அஸ்வத்தாமனோ ஆதவனோ வேற யாராவது இந்த மாதிரி பேசியிருந்தா இத்தனை நேரம் இந்த ஊடகங்கள்லாம் என்ன ஆட்டம் நான் சாமியாடி தேடி இருப்பானுங்க தீர்த்திருப்பானுங்க இந்த பயலுக. இவன் வந்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ஒரு கூச்சமே இல்லாமல் இவங்க நடந்துக்கிறதுங்கிறது தான் இந்த திராவிட மாடலோட ஒட்டுமொத்த சாதனைன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ இதற்கு திருமாவளவன் எதிர்ப்பு தெரிவிப்பாரா? ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு நீங்கள் ஆதரவான போக்கை
அதாவது அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு அப்படின்னு கலைஞர் டயலாக் எழுதினார் அப்படின்னு சொன்னது வந்து இது திருமாவளவனுக்காக தான் அதை சொல்லியிருக்காரு போல இருக்கு. கருணாநிதி சில நேரங்களில் நம்மளுக்கு கருணாநிதி வந்து நல்லதுக்கும் கெட்டதுக்கு தான் பெரும்பான்மையாக பயன்படுத்துவோம். அவர் சொன்ன கெட்ட உதாரணங்கள் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் அவருடைய இதுவும் பயன்படுது. கருணாநிதினு ஒன்று தான் ஞாபகம் வருது. இதே கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலாக பதினொன்று ஆறு தேர்தல்னு நினைக்கிறேன், சிறுத்தைகள் நடமாடலாம் உலாவலாம், சிங்கங்கள் உலாவக்கூடாதா? அதாவது விடுதலை சிறுத்தை எஸ்சிக்களுக்காக வந்து அவங்க பே அவங்க பேசலாம், அவங்களுக்கு உரிமை இருக்குது. சிங்கங்கள் தேவர் கம்யூனிட்டியை அவர் மீன் பண்ணுறாரு. ஏன்னா இதுக்கு ஃபார்வர்ட் பிளாக்கோட சிங்கம் தேவ இது சிங்கம் சின்னம்.
ஃபார்வர்டு
அதனால் இது வந்து அவங்க வந்து ஒரு மன வக்கரம். அந்த ப இதுவங்க இந்த தியாகு போன்றவர்கள், சுப வீரபாண்டியன் போன்றவர்கள், வீரமணி போன்றவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, இது அந்த இறுகி போன கட்டி கெட்டி கெட்டி போன இது வந்து ஜாதிய படிமானம்.
கெட்டிப்பட்டு போ கெட்டிப்பட்டு போ.
இந்த பயலுள்ட்டியாது போல இவங்களை பார்த்து இயல்பாக இருக்கிற நம்மளை பார்த்து நீங்கள் வந்து இது வந்து ஈயத்தை பார்த்து சிரிச்சு தான் பித்தளைங்கிற கதையாக தான் இது வந்து ஜாதியை வச்சு முழுக்க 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 ஜாதி அரசியல். நான் என்ன கேட்குறேன், இவங்க தான் ஜாதிகளை கடந்தவங்களாச்சு இல்லை. ஒரு தெலுங்கு நாயக்கரையோ இல்லைன்னா ஒரு கோமட்டி செட்டியாரையோ, இல்லை நீங்கள் ஐயரை விடுங்க, திமுகவில் வந்து ஐயருக்கு வந்து எஸ் வி சேகர் மாதிரி ஐயருக்கு சீட்டு கொடுத்தா தான் உண்டு, நான் அதனால் அதை விடுங்க. நீங்கள் ஒரு கோமட்டி செட்டியாருக்கோ இல்லைன்னா அங்கே ஒரு இவருக்கோ பள்ளருக்கோ அவங்க சீட்டு கொடுத்துருக்கலாம் இல்லை. ஏன்னா நாங்கள் ஜாதிகளை கடந்தவர்கள்ங்கிறாங்கல்ல, அதனால் ஜாதியை ஒழிக்கிறதுக்கு அவதாரம் எடுத்து வந்தவங்க இவங்க அதை செஞ்சுருக்கலாம். ஆனால் அதை செய்யலை. சரி, அதெல்லாம் வந்து நியாயஸ்தம் செய்கிற வேலை. பிஜேபி தான் பொது தொகுதியில் பட்டியலின மக்களை நிறுத்தும், ஒரு சிறுபான்மை இனத்தவரை கொண்டு போய் ஒரு அந்த ஜாதிய சிறுபான்மையாக இருக்கிறவங்கள மொழி சிறுபான்மையாக இருக்கிறவங்கள நிறுத்தி வெற்றி பெற வைக்கும். ஏன்னா இது சமத்துவம் வந்து பிஜேபி இயல்பாகவே கை கொள்ளுது. ஆனால் இவங்க இதெல்லாம் பேசிட்டு இன்னும் புறையோடி போகும் வித விதமாகத்தான் ஜாதியை வெறி கொண்டு செயல்படுகின்றது இந்த திராவிட மாடல் என்பதுதான் இந்த எம்எல்ஏவோட பேச்சு காமிக்குது.